நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரின் இயக்கத்தில் 28 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்தியன் திரைப்படம் இன்றளவும் மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது. அதற்கு இணையாக இயக்கி தயாரிக்கப்பட்டுள்ள இந்தியன் 2 திரைப்படம் ஜூலை 12ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியீடு காணவுள்ளது. அதனை முன்னிட்டு கமல்ஹாசன் உட்பட திரைப்பட குழுவினர் தங்களது திரைப்பட விளம்பரத்திற்காக நேற்று மலேசியாவிற்கு வருகை புரிந்தனர்.
இந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரமான கமலஹாசனுடன் நடிகர்கள் சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பிரியா பவானி சங்கர் உட்பட பலரும் இந்தியன் 2 படத்தில் நடித்துள்ளனர். அண்மையில் இத்திரைப்படத்தின் பாடல்களும் முன்னோட்டமும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது. இந்தியன் முதலாம் பாகத்தின் இந்தியன் தாத்தா கதாபாத்திரத்தில் நடித்திருந்த கமலஹாசன் இப்படத்திலும் அதே தோற்றத்திலும் நடித்திருப்பதை காண ரசிகர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றனர். இதனிடையே வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு கோலாலம்பூரில் செய்தியாளர்களுடன் மலேசிய ரசிகர்களையும் சந்தித்த கமலஹாசனுடன் சித்தார்த் மற்றும் எஸ் ஜே சூர்யாவும் திரைப்படம் தொடர்பான தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்தியன் முதலாம் பாகத்திற்கு கிடைத்த வரவேற்பை போன்று இந்தியன் 2 திரைப்படத்திற்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் படக்குழுவினர்கள் அனைவரும் உழைத்திருப்பதாக அவர்கள் கூறினர்.
இங்கே வர இயலாத வேலையில் மும்முரமாக இருக்கும் இயக்குனர், இசையமைப்பாளர், இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கீழும் ஒரு 200 பேர் வேலை செஞ்சிருக்காங்க. ஆர்ட் டைரக்டர், இப்படி பல பேருடைய கூட்டு முயற்சியில் புகழை நாங்கள் ஒரு சிறு கூட்டம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. வெற்றி விழா என்று சிவா அவர்கள் சொன்னார்களே, அந்த வெற்றி விழா வரை நாம் அனைவரும் பகிர்ந்து உண்ணும் விருந்து.
இந்தியன் 2 ஜூலை 12 ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா இந்த படம் மலேசியால மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the world வரலாறு படைக்கும். அண்ட் அந்த 100 நாள் வெற்றி விழால நம்ம திரும்ப கண்டிப்பா சந்திப்போம். கண்டிப்பா கண்டிப்பா. So thank you so much for this opportunity and I look forward to all of your reactions on July 12th for Indian 2.
And எல்லாருமே வந்து இந்தியன் 2வை ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்குங்க. உங்களை எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய படமாக இருக்கும். அது நான் சொல்லி தான் தெரியணுன்றல, ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கமல் சார் வந்து இத்தனை கெட்டப்பில் பண்ணியிருக்காருன்னா அது வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல மெசேஜோட, ஒரு நல்ல என்ன சொல்ல, ஒரு என்டர்டெயின்மெண்ட் எலமெண்ட்டோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கப்பட்டிருக்கு.
ரசிகர்களுக்கு மற்றொரு விருந்தாக இந்தியன் 3 திரைப்படத்தை எடுக்க படக்குழு திட்டமிட்டிருப்பதாகவும் அது குறித்த அறிவிப்புகள் விரைவில் வரும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். லைகா புரொடக்ஷன்ஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரித்துள்ள இந்தியன் 2 திரைப்படத்தை சிங்கப்பூரின் அனைத்துலக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரும் திரைப்பட விநியோகஸ்தருமான 3 டாட் மூவிஸ் மலேசியாவில் 156 திரையரங்குகளுக்கு மேல் வெளியீடு செய்கின்றது.